தமிழருவியின் செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி நான்காம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். எமக்கு ஒரு நாடு வேண்டும், எமது மக்களுக்கு விடுதலை வேண்டும், எமது இனம் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற ஆக்ரோசமான இலட்சிய வேட்கையுடனேயே மாவீரர்கள் களத்தில் விழுகிறார்கள். எனவே எமது மாவீரர்கள் ஒவ்வொருவரது சாவும் எமது நாட்டின் விடுதலையை முரசறையும் வீர சுதந்திர பிரகடனமாகவே சம்பவிக்கின்றது என கூறுகிறார் வேலுப்பிள்ளை பிரபாகரன். ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. லண்டன் வெம்பிளியில் புலம்பெயர் தமிழ் அமைப்பு ஒன்றினால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தோராம் திகதி லண்டனுக்கு சென்ற டில்வின் சில்வா நேற்று பிற்பகல் லண்டன் அல்பர்டன் பகுதியில் உள்ள பாடசாலையில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் சந்திப்பு ஒன்றை நடத்தினார். அதற்காக அவர் பயணித்த வாகனத்தை மறித்து புலம்பெயர் தமிழர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தின. திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை விடயம் மற்றும் சிங்கள குடியேற்றங்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. எனினும் லண்டன் காவல்துறையினர் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தி டில்வின் சில்வாவின் வாகனம் செல்லுவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்ததாக லண்டன் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனந்த சுதாகர் உட்பட சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இலங்கையர் தினத்தை முன்னிட்டு விடுதலை செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் ஜனாதிபதிக்கு இதனை வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது தொடர்பில் தாம் பரிசீலனை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர் தினம் தொடர்பில் தமிழ் அரசியல்வாதிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த விடயத்தை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதிகளில் ஒருவரான கிளிநொச்சி மருதநகரைச் சேர்ந்த ஆனந்த சுதாகருடைய மனைவி ஏற்கனவே உயிரிழந்துள்ள நிலையில் அவருடைய இரண்டு பிள்ளைகளையும் பராமரித்து வந்த பாட்டியாரும் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அந்த பிள்ளைகள் நிர்கதியாகியுள்ளமை தொடர்பிலும் ஜனாதிபதியிடம் தாம் எடுத்துரைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விடயத்தில் மனிதாபிமானத்துடன் அணுகி எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள இலங்கையர் தினத்திலாவது தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை உறுதி செய்து நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துமாறு தாம் வலியுறுத்தியதாகவும் ரவிகரன் கூறியுள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனை மற்றும் பட்டிப்பளை பகுதிகளில் தொல்லியல் இடங்களை அடையாளப்படுத்தி இடப்பட்ட பதாகைகள் பிரதேச சபையால் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த பதாகைகள் பிரதேச சபையின் எவ்வித அனுமதியுமின்றி நடப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தொல்லியல் திணைக்களத்தினால் அடையாளப்படுத்தப்பட்டு இடப்பட்ட இந்த பெயர் பலகைகள் எந்தவித அனுமதி இன்றியும் சிலரால் அகற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் நான்கு இடங்களில் பதிவாகியுள்ளதாக தமக்கு முறைப்பாடு கிடைக்க பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களின் பின்னணியில் அரசியல் இருப்பதாகவும் பொதுமக்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை அரசாங்கம் உணர்வதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் குருநகர் பகுதியில் போதை மாத்திரைகளை உடமையில் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேக நபர்கள் நால்வர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து நாற்பத்தி இரண்டு போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் கத்தியுடன் அத்துமீறி நுழைந்த நபர் ஒருவர் அம்புலன்ஸ் சாரதி மீதும் வைத்தியசாலையின் பாதுகாப்பு கடமையிலிருந்த போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் அங்கு பெரும் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, உயிரை மாய்ப்பதற்கு முயற்சித்த இருபத்தொரு வயதுடைய இளைஞர் ஒருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வைத்தியசாலைக்குள் வந்த நபர் ஒருவர் மேற்படி இளைஞரின் விவரத்தை கூறி அந்த இளைஞரை பார்ப்பதற்கு வழிகாட்டுமாறு அம்புலன்ஸ் சாரதி ஒருவரை கேட்டுள்ளார். அவரின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த அம்புலன்ஸ் சாரதி வழிகாட்ட மறுத்துள்ளார். இதையடுத்தே அம்புலன்ஸ் சாரதி மீது அந்த நபரால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. விடயத்தை அறிந்து அவரை கைது செய்வதற்காக போலீசார் சென்ற போது அவர் போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதையடுத்து அந்த நபர் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை போலீசாரிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேற்படி சந்தேக நபர் கத்தியொன்றை உடமையில் மறைத்து எடுத்து வந்தமை தெரிய வந்துள்ளது. இதனால் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறும் இளைஞர் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அவர் வந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் நபர்களினால் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவர் பத்தாயிரம் மில்லி லீட்டர் கசிப்புடன் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் பத்தாயிரம் மில்லி லீட்டர் கசிப்புடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதை அடுத்து விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளது என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நிலவும் கடும் மழையினால் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது என்றும் வீதிகளில் பாறைகள் விழுந்த சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது என்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, மாத்தறை, இரத்தினபுரி, பதுளை, அம்பாந்தோட்டை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கைகள் தொடர்ந்தும் அமலில் இருக்கின்றது என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிடியிலிருந்து நாட்டின் பொருளாதாரத்தை விடுவிப்பதற்கான எந்த ஒரு திட்டமும் முன்வைக்கப்படவில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பாதீடு தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற கருத்தரங்கொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அத்துடன் நாட்டின் கையிருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலராக இருக்க வேண்டும். தற்போதைய அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாட்டின் பொருளாதாரம் ஆறு தசம் மூன்று அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் தற்பொழுது ஆறு தசம் இரண்டு அமெரிக்க டாலராக குறைவடைந்துள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே சுற்றுலாத்துறையின் ஊடாக மாத்திரம் லாபத்தை ஈட்ட முடியாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் கட்டாயம் ஒன்றிணைய வேண்டும். அவ்வாறு இல்லையேல் எமது ஆதரவாளர்கள் வேறு அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும். இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து கூட்டங்களை நடத்த வேண்டும். அதற்குரிய இடைவெளியை வழங்கினால் எமது ஆதரவாளர்கள் மாற்று அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும். எனவே அடுத்த கூட்டத்திலாவது இரு தரப்புகளும் இணைய வேண்டும். அவ்வாறு இணைவார்கள் என்று நம்புகின்றேன். நுகேகொடை கூட்டத்தில் Sri Lanka பொதுஜன பெரமுனையின் கட்சி ஆதரவாளர்கள் எழுபத்தி ஐந்து சதவீதமானோர் பங்கேற்றனர். கூட்டத்தை நடத்துவதற்கு அந்த கட்சியே முன்னின்றது. அதனால் தான் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என தெரிவித்தேன். இந்த விடயத்தை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. இந்த நாட்டில் இனி இளவரசர்கள் தெரிவாக போவதில்லை என்று தெரிவித்தார் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கனடா தனது குடியுரிமை சட்டங்களை நவீனமயப்படுத்தும் புதிய முயற்சியாக பில் சி மூன்று எனும் சட்டமூலத்தை முன்வைத்துள்ளது. இதன் மூலம் வெளிநாட்டில் பிறந்த ஆயிரக்கணக்கானோர் பயன்பெற உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சட்டமூலம் நீண்ட காலமாக நிலவிய குடியுரிமை பிரச்சினைகளை சரி செய்கிறது என கனடாவின் குடியேற்ற அமைச்சர் லீனா மெட்லெஸ் டயாப் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் பிறந்த அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கான குடும்பங்களுக்கு இது நிவாரணத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய சட்டத்தினூடாக முன்னைய சட்டங்களினால் குடியுரிமை நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் குடியுரிமை வழங்கப்படும் எனவும் கனடாவின் குடியேற்ற அமைச்சர் கூறியுள்ளார். தந்தையை கொலை செய்துவிட்டு நபர் ஒருவர் தலைமறைவாகியுள்ள சம்பவம் கனடாவில் பதிவாகியுள்ளது. கனடாவின் பிரம்டன் பகுதியில் இந்த கோர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த படுகொலை தொடர்பில் உயிரிழந்தவரின் இருபத்தி ஐந்து வயது மகன் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக சந்தேக நபர் துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளதாக அந்த நாட்டு காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். துப்பாக்கி சூட்டை நடத்தியவர் தற்போது தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. திருச்சி கொட்டப்பட்டு மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பம் ஒன்றுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவது குறித்து இரண்டு மாதங்களுக்குள் பரிசீலிக்குமாறு மத்திய உள்துறை மற்றும் வெளிவிவகார அமைச்சர்களுக்கு மதுரை மேல் நீதிமன்ற கிளை அண்மையில் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக தனக்கும் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என கோரி நபர் ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனுவை விசாரித்த நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்ததாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நபர் தனது மனுவில் தான் இந்திய வம்சாவளி தமிழருக்கு இலங்கையில் பிறந்தவர் என்றும் அவரது மூதாதையர்கள் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக இலங்கைக்கு இடம்பெயர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்திய குடியுரிமை வழங்குமாறு கோரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபது ஜூலை இருபது அன்று ஒரு கோரிக்கை சமர்ப்பித்த போதிலும் அதன் மீது எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்றும் அவர் மேலும் கூறினார். எனவே அதிகாரிகள் அவர்களை தாயகம் திரும்பியவர்களாக அங்கீகரித்து நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரி அவர் நீதிமன்றத்தை நாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹிஸ்புல்லா தமக்கு எதிராக அதன் அச்சுறுத்தல் திறனை மீண்டும் நிலைநிறுத்துவதை தடுக்க தேவையான அனைத்தையும் தொடர்ந்தும் செய்வோம் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் இதைத்தான் நாங்கள் செய்து வருகின்றோம். போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஹமாஸ் அதை மீறுவதை நிறுத்தவில்லை, அதன்படி நாங்கள் செயல்படுகின்றோம் என அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலிய அமைச்சரவை கூட்டத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டு வருட போருக்கு பிறகு அமெரிக்கா மத்தியஸ்தத்துடன் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. எனினும் அந்த போர் நிறுத்தம் பலவீனமாகவே பார்க்கப்படுகிறது. எதையும் பொருட்படுத்தாமல் தாம் சுயாதீனமாக முடிவுகளை எடுப்பதாக நேதன்யாகு வலியுறுத்தினார். இஸ்ரேல் அதன் சொந்த பாதுகாப்பிற்கு பொறுப்பாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.